இப்படி பண்ணி விடு புரியா இருக்குது சாம்பார் வை.
அவ இன்னும்
வாங்க, அடிச்சு புடிச்சு ராத்திரி ட்ரெயினை புடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இப்பதான்.
ட்ரெயினை பிடிச்சிரும் நம்புறீங்களா?
அப்பாப்பா.
வாஞ்சி மணியாச்சிங்கிற ஊர்ல நிக்கிறோம். வாஞ்சி மணியாச்சி. பெரியம்மா, ட்ரெயினை பிடிப்போம்னு நினைச்சீங்களா?
நினச்சி கூட பார்க்கல. கடவுளுடைய பிரார்த்தனையால நாங்கள் ட்ரெயினை பிடிச்சிட்டோம். பசங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு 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 அரை மணி நேரமாக ரொம்ப எனக்கு தவிப்பாக போயிட்டு இந்த குருவாயூரப்பா அந்த தெய்வமெல்லாம் பக்கத்துணையாக இருந்து எங்களுக்கு ட்ரெயினை பிடிச்சி கொடுத்துட்டாரு.
பிடிச்சி கொடுத்துட்டாரு.
தெய்வ நம்பிக்கை தான், வேற எதுவுமே கிடையாது.
ட்ரெயின் பிடிச்ச கதையை சொல்லுங்க. என்ன பண்ணீங்க? எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க அங்கேருந்து?
எத்தனை மணிக்கு கிளம்புனோம்?
பரமேசக்கா.
1:30க்கு கிளம்புனுச்சு. பிள்ளைகள்லாம் எழுப்பி தூங்குனாங்கெல்லாம் எழுப்பி விட்டுருச்சு.
விருத்தாச்சலம் தாண்டி தான் சென்னை போனோம்.
1:30க்கு வந்தா அலப்பில 2 மணிக்கா ட்ரெயின்.
2:20க்கு ட்ரெயின் அலப்பில. 2:20க்கு ட்ரெயின். 1:45க்கெல்லாம் நம்ம வண்டி ஏறிட்டோம். 7 நிமிஷம் தான் சொன்னாங்கன்ட்டு ஏறி வந்தா என்ன சொன்னாங்க?
ஆ வந்தா இந்த ஸ்டேஷன்ல அடுத்ததுன்ட்டாங்க.
இந்த ஸ்டேஷன்ல வண்டி நிக்காதுன்ட்டாங்க.
என்ன பண்ணுவீங்க? அங்கேருந்து வந்தாதான் அங்கே ஒரு ஸ்டேஷன்ல நிறுத்தி பிள்ளைய போய் கேட்டுச்சு, இங்கேயும் இல்லைன்ட்டாங்க.
ஆனால் டிரைவர் தம்பியை தான் பாராட்டணும்.
அப்புறம் ஓடியா இன்னொரு ஸ்டேஷனுக்கு ஓடியா அங்கே வந்து பார்த்தா ஒரு நிமிஷம்தான், ஒரு நிமிஷம் தான்
இன்னொரு ஸ்டேஷன் செங்கனூர்ல வந்து ஏறணும்.
வடை வேண்டாமா?
நிற்கணும்னா என்ன லக்கேஜ் எல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு ஏற்றுவ? ஒரு புண்ணியம் உள்ள அந்த லிஃப்ட் இருக்கு ஏறுங்கன்னுச்சு பாரு.
ஒரு நிமிஷம் இரு. அது நம்ம லக்கேஜ் எல்லாம் பார்த்துட்டு தான்
அது வந்து
லக்கேஜ் எல்லாம் பார்த்துட்டு லிஃப்ட் இருக்குன்னு லிஃப்ட்டில் இழுத்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு வந்து ஏறிட்டோம்ப்பா.
அந்த லிஃப்ட் அந்த நேரம் திறந்துச்சு.
அந்த லிஃப்ட் இல்லைன்னா நாங்கள் கேரளாவில் தான் இருப்போம்.
லிஃப்ட் இல்லைன்னா கேரளாவில் இருப்போம். டிரைவர் தம்பியை பாராட்டணும்.
ஆமா
அவன் எங்கே போனாலும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
ஆமா ஆமா. ஒரு வழியா வந்து ஏறிட்டோம். ஏறி ஒரு தூக்கத்தை போட்டு இப்ப எல்லா டிஃபனும் முடிச்சாச்சு.
ஒரு தைரியம் தான் கொடுக்கணும்.
ஆமாம், டிஃபனை முடிச்சிட்டோம்.
இட்லி வடை என்னென்ன சாப்பிட்டீங்க?
நான் வந்து இட்லியும் வடையும் சாப்பிட்டேன்.
அப்புறம் வேற என்ன வாங்குனீங்க?
நான் வேற ஒன்றும் அங்கே காலையில்
பூரிலாம் வாங்கினாங்க.
பூரி.
பூரி வாங்கினாங்க.
பூரி பொங்கல் எல்லாம் எல்லாம் சாப்பிட்டேன்.
பவி பூரி சாப்பிட்டுச்சு.
என் தங்கம் என்ன சாப்பிடுது இப்போ?
அவளுக்கு வந்து
தங்கம் வந்து அவங்களுக்கு இட்லி
இட்லி பொடி
சாம்பார் பிடிக்கல.
சட்னி பிடிக்கல, அதனால வீட்லேருந்து வந்த பொடி
அவங்களுக்கு தனி ஸ்பெஷல் பொடி நல்லா
ஓ
எண்ணெய்
வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து
ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது என்ன நேசமணி எங்க தப்பிட்டு இருக்கு?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
பேக் எடுத்துட்டு
ரெண்டு பேரும்
தங்கட்டி எங்க இருக்கிற?
வாழையா, நீ என்னத்தான் எடுத்துட்டு வந்து ஒரு 5-6 பேர்.
மாலு என்ன மாலு சொல்றா? அப்படியே சென்னை போயிடலாமா?
1 மணிக்கெல்லாம் எழுப்புறாங்க. 8 நிமிஷம் தானே, ஒரு 2 மணிக்கு எழுந்து கிளம்புவோம் அப்படின்னு நல்லா தூங்கிட்டு இருந்தேன். பார்த்தா எல்லாரும் எழுந்திரிச்சிட்டாங்க, இதுக்கு மேல நம்மள தூங்க விட மாட்டாங்கன்ட்டு அப்புறம் எழுந்து கிளம்பி பிரஷ் எல்லாம் பண்ணிட்டு கிளம்புனா ஓடு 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 ஓடு.
கிளம்புனா ஒரு கூத்து தான். இந்த அம்மா பிரஷ் தான் வேற பண்ணாங்க.
ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இருன்னு ஓடி.
காலையில எல்லாருக்கும் எக்ஸசைஸ் தான். ஐயப்பா. செல்லக்குட்டி ஹாய் சொல்லு. நேசமணி அழகா இருக்குடி.
அதான் தலவாணி இருந்தது ரொம்ப கெட்ட போயிட்டு.
Aditi good morning. Good morning. ஏஞ்சிட்டிங்களா?
தனியாக வச்சிருக்கேன்.
என்ன ஊர் கருப்பட்டி இது?
உடன்குடி கருப்பட்டி, உடன்குடி கருப்பட்டி.
உடன்குடி கருப்பட்டி. போலி வாங்கணும், சூப்பரா இருக்கு போலி. கடம்பூர் போலி. யம் யம். என்னம்மா சாப்பிடுறீங்க?
லெமன் சாதம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்க வந்திருக்கீங்க பரமேசக்கா? எங்க வந்திருக்கீங்க?
திருச்சி வந்திருக்கோம்.
திருச்சிராப்பள்ளி வந்தாச்சு. இன்னும் 3 மணி நேரம். அழகா இருக்காது. என்னது அது? அங்க பாருங்க, அழகா இருக்குதான். ஸ்டேஷன் வரப்போது நாங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வழியில வச்சுட்டு நிக்கிறோம்.
ஸ்டேஷனை கண்டுபிடிச்சு நிக்கிறோம்.
ஆமா, விருத்தாச்சலம் ஸ்டேஷன்.
நைட்டு ட்ரெயினை தேடணும்.
தினேஷ், பத்திரமா நில்லுடா டேய்.
போடுமா இந்த வழியா இறங்கி இறங்கு இறங்கு தினேஷ், போடு போடு.
வாங்க வாங்க வாங்க. ஓகே ஓகே, வாங்க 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 வாங்க. பெரியமா என்ன வந்தாச்சா? வாங்க வாங்க. இதுல இருந்து வந்து வேன் பயணம், வேன் பயணம். ஆமா, ராத்திரி உள்ள பயணத்தை தான் பேசணும். கங்கனா என்ன பாத்துட்டு இருக்க? சொல்லுங்க, பாய் சொல்லுங்க ட்ரெயினுக்கு. அங்க ட்ரெயினுக்கு பாய் சொல்லுங்க. எல்லா மக்களும் இருக்க. ரயன் இருக்கானா? அதித்தி இருக்கா? நேசமணி இருக்குல்ல? விருத்தாச்சலத்துல இருந்து வண்டி கிளம்பிடுச்சு, வீட்டுக்கு போறோம். டும் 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 டும்.